சீமான் அவர்கள் தமிழர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய அரசியல் பேசுறாங்களா இல்ல பிரிக்கிற அரசியல் பேசுறாங்களா?
என்ன கேட்டால் பிரிக்கிற அரசியல் தான் பேசுகிறாங்க.
பிரிக்கிற அரசியல். எதனாலண்ணே, என்ன பேசி பிரிக்கிறாங்க?
என்ன பேசினா அவர் வந்து எல்லாருமே இதழ்வாக பேசுகிறாரு. விஜய் எடுத்தாலும் சரி, திடீர்னு சப்போர்ட் பண்ணுறேன்றாரு, திடீர்னு வந்து எதிர்க்கிறாரு அவரை.
இல்ல கொள்கை ரீதியா எதிர்க்கிறேன்றாருலண்ணே. ஏன்னா 2010 காலத்துல இருந்தே அவர் தான் ஆதரிச்சிருக்காரு விஜயோட எல்லா பிரச்சனைகளுக்கும்.
ஆ
இப்ப எதிர்க்கிறது கொள்கை ரீதியா தானே எதிர்க்கிறேன்றாரு.
அதான் அது எதிர்க்கிறாரு. திடீர்னு வந்து இவர் சரி, இவர் திடீர்னு வந்து நான் இதை சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றாரு.
தப்பு பண்ணா எதிர்த்து தானே ஆகணும். அது எதுக்குன்றத பார்க்கணும்ல.
அதுதான் எப்படி, அதுதான்
மொத்தமா அவரு இப்ப ஆதரிக்கிறாரு எதிர்க்கிறாருன்னு சொல்லக்கூடாது. எதனால எதிர்க்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, எதனால எதிர்க்கிறாரு அதை சொல்லுங்க.
தெரியாது, தெரியாதுடா.
தெரியாமலேயே மாத்தி மாத்தி பேசுறாருன்னு சொல்லலாமா?
நியூஸில் பார்த்தது நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
சரி, பிரிவினைவாதம் பேசுறாருன்னு சொன்னீங்கல்ல, என்ன பிரிவினைவாதம் பேசுறாரு?
தெரியாதுண்ணா,
அதுவும் தெரியாது. ஆனா அவர் பிரிவினைவாதின்னு சொல்லணும்.
தெரியாதுண்ணா. கட் பண்ணுங்கண்ணா, அதெல்லாம் வேணாம், கட் பண்ணுங்க, வேணாம்.
நன்றி.